வாக்கிங் போனீங்கன்னா இடைத்தேர்தல் வந்துடும் என அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ பேசியது கூட்டத்தில் சிரிப்பலையை ஏற்படுத்தியுள்ளது. மதுரை மாவட்டம் கோச்சடையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மதுரையில் நடைப்பயணம் செல்வதற்கே பயமாக இருப்பதாகவும், யாராவது நடைப்பயணம் சென்றீர்கள் என்றால் இடைத்தேர்தல் வந்துவிடும் என்றும் தெரிவித்தார். அடிக்கடி அரசியல் தலைவர்கள் படுகொலை செய்யப்படுவதாக கண்டனம் தெரிவித்த அவர், தமிழகத்தில் ரவுடிசம் அதிகரித்து விட்டதாக குற்றம் சாட்டினார்.
பார்த்தீங்கன்னா நடைபயணம் செய்வதற்கே செல்வதற்கே பயமா இருக்குது. நான் கூட மாப்பிள்ள நீங்கள்லாம் பகுதிக்கு இவரெல்லாம் காலையில் நடப நடைபயணம் செல்றவர் பகுதி எங்க கருப்பசாமி கவுன்சிலர், ஆமா கவுன்சிலர் வேற போடுறது, நீ இவரும் நடை நேரம் போவார், நீ எல்லாம் போகாதீங்கப்பா, இடைத்தேர்தல் வந்துடும். அப்புறம் ஆளுங்கட்சியுடைய இது வந்து அவங்க அதுலேயும் நாங்கள் திராவிட மாடல் ஜெயிச்சிட்டோம்னு சொல்லிடுவாங்க. அதனால இப்ப நடைபயணம் செல்வதற்கு என்னன்னா என்ன நான் அங்க போயிட்டீங்க அவைத்தலைவர் பக்கத்துல
மதி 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 பக்கத்துல இருக்கும்.
ஏன்னா நடைபயணம் செல்வதற்கு பயப்படுற அச்சம் ஏற்பட்டிருக்கு. ஏற்கனவே தா கிருஷ்ணன் இது மாதிரி நடைபயணம் சென்று அவங்க கட்சி முன்னாள் அமைச்சர், மத்திய அமைச்சராக இருந்தவர், நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர், அவரவே வந்து வெட்டி சாய்த்தார்கள். கடைசியில் அந்த யார் வெட்டினாங்க யார் செஞ்சாங்கன்றதே அவங்க ஆட்சி வந்த பிறகு பார்த்தீங்கன்னா அது சுத்தமாக மறைக்கப்பட்டது. யார் என்று இது வரைக்கும் தெரியாமல் போயிடுச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடிக்கொரு முறை இன்னைக்கு அரசியல் தலைவர்கள் படுகொலை செய்யப்படுகிறார்கள். சமீப காலமாக அரசியல் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இது தொடர்ந்து எங்க பொதுச் செயலாளர் சொல்லிக்கிட்டு வர்றார், தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். தமிழகத்தில் ரவுடிசம் பெருத்து போயிடுச்சு, எங்க பார்த்தாலும் போதை நடமாட்டம் இருக்கு, என்ன செய்யறேன்னு இளைஞர்களுக்கு தெரியவில்லை.